இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறிய பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடி. அறியாது பயம் இளங்கன்று.
சரியான பதில்.
இளங்கன்று பயமறியாது. செய் பருவத்தே பயிர்.
சரியான பதில்.
பருவத்தே பயிர் செய். ஆசான் அனுபவமே சிறந்த.
சரியான பதில்.
அனுபவமே சிறந்த ஆசான். அல்ல விவேகம் வேகம்.
சரியான பதில்.
வேகம் விவேகம் அல்ல. பூனையாகுமா பிறந்தது புலிக்கு.
சரியான பதில்.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? செத்துமடி செய் அல்லது.
சரியான பதில்.
செய் அல்லது செத்துமடி. அமைதி பின் புயலுக்கு.
சரியான பதில்.
புயலுக்கு பின் அமைதி. குளித்து கூழானாலும் குடி.
சரியான பதில்.
கூழானாலும் குளித்து குடி. ஊரோடு வாழ் ஒத்து.
சரியான பதில்.
ஊரோடு ஒத்து வாழ். மறப்பது நன்றி நன்றன்று.
சரியான பதில்.
நன்றி மறப்பது நன்றன்று. பொன்னல்ல எல்லாம் மின்னுவது.
சரியான பதில்.
மின்னுவது எல்லாம் பொன்னல்ல. தொழிலாளியும் சமம் முதலாளியும்.
சரியான பதில்.
முதலாளியும் தொழிலாளியும் சமம். சாட்சி ஓணான் வேலிக்கு.
சரியான பதில்.
வேலிக்கு ஓணான் சாட்சி. பரதேசம் குட்டி சுவர் கழுதைக்கு.
சரியான பதில்.
கழுதைக்கு பரதேசம் குட்டி சுவர். காய் கனமா கொடிக்கு.
சரியான பதில்.
கொடிக்கு காய் கனமா. அச்சமில்லாதவன் ஏறுவான் அம்பலம்.
சரியான பதில்.
அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான். தராது நச்சுக்காற்று நன்மை.
சரியான பதில்.
நச்சுக்காற்று நன்மை தராது. நண்பன் எதிரி எதிரிக்கு.
சரியான பதில்.
எதிரிக்கு எதிரி நண்பன். ஆசைப்படுபவர் முயல்வர் விடாது.
சரியான பதில்.
ஆசைப்படுபவர் விடாது முயல்வர். ஓவியம் சொல்வதே சொல்லாமல்.
சரியான பதில்.
சொல்லாமல் சொல்வதே ஓவியம். சமம் பார்ப்பது நம்புவதற்கு.
சரியான பதில்.
பார்ப்பது நம்புவதற்கு சமம். வெல் நன்மையால் தீமையை.
சரியான பதில்.
தீமையை நன்மையால் வெல். போடுமா முழம் வெறுங்கை.
சரியான பதில்.
வெறுங்கை முழம் போடுமா? நற்பண்பு ஒரு பொறுமை.
சரியான பதில்.
பொறுமை ஒரு நற்பண்பு. இல்லை கண் காதலுக்கு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறொரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.